மறக்கத்தான் பார்க்குறேன். ஹாய் வெறும் thank you. ஓய், இங்க பாரு, வேற பேண்டில் இதை எடுத்து வை.
Balapriya bye hi. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Nambiyappan Mala, thank you, thank you, thank you so much. அப்பா சாமி கடவுளே, அப்பா ஈஸ்வரா. அப்பா கணேசன், தேங்க்யூடா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கணேஷ் பார்த்தி, தேங்க்யூடா. ஓவர்லோடு. ஐயோ முடியல. ஐயோ என்ன காரணம்னு சொல்லுங்க தயவு செஞ்சு. ஏதாவது பைத்தியம் பிடிக்க போதா? பைத்தியம் பிடிச்சா இப்படி ஆகுமா? யாராவது சொல்லுங்க தயவு செஞ்சு, எனக்கு முடியல. ஏன்னா என்னென்னவோ பண்ணுது, வித்தியாசம் வித்தியாசமாக இருக்குது. தலையெல்லாம் பேக்கில் அப்படியே வின்னு வின்னு வின்னுன்னு வலிக்கு அதிகமாயிட்டே போகுது வலி எனக்கு தலையில. இப்போ யாராவது ஒரு சொல்லுங்க. நாளைக்கெல்லாம் இருப்பேனா செத்து போயிடுவேனானே தெரில. அதனால தான் லைவ் வந்தேன்.
Thank you Ganesh தங்கம். என்ன விதுஷ்ணா, விதுஷ்ணா ஹாய்டா தங்கம். TN70 சண்டைக்காரா. ஐயோ, எனக்கு என்னவோ மண்டையை பின்னாடி ரொம்ப வலிக்குதுடா. என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லுங்கடா தயவு செஞ்சு. எனக்கு அப்படியே ரொம்ப வலி இருக்க இருக்க அதிகமாயிட்டே போகுது சாயந்தரத்துலேருந்து. என்னவா இருக்கும்? ஏன் பேக் சைடு வலிக்குது? கூகுள் பண்ணால் தூங்கலை, தூங்குனா ஓரளவுக்கு சரியாக போகும்னு சொல்லியிருக்கு. கூகுள் பண்ணி பார்த்தேன். ஓ, மண்டே கழட்டி வச்சிடலாமான்னு தோணுது எனக்கு. கழட்டிட்டுமா? உங்களுக்கு என்னப்பா, இந்த செல்வகுமாரி இல்லைன்னா நிறைய ராஜகுமாரி இருப்பாங்க. ஐயோ பத்திக்கிச்சு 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 ஓ ஓ பெண்ணே, என்ன சிக்கிக்கிச்சு சிக்கிக்கிச்சு ஓ ஓ பெண்ணே, ஆணும் பெண்ணும் சிக்கி முக்கிகள் ஒரு சிறு ஒன்றுடன் ஒன்று ஒரு சில பரிகாரம். அட போயா, எனக்கே மண்டை வலிக்குது. இவன் வேற என்ன பாட்டு கேட்கறான் பாரு. ஆணும் பெண்ணும் சிக்கி முக்கிகள் ஒன்றுடன் ஒன்று ஒரு சில பரிகாரம். மண்டையை வலிக்குதுறாங்கிறேன். இவன் என்ன பாட்டு கேட்குறான் பார்த்தியா? இவனை என்ன பண்ணலாம்? ஏண்டா இதெல்லாம் நியாயமாக படுதா? தலை வலிக்குதுடா பேக் சைடில், என்னன்னு சொல்லுங்கடா. செத்து போயிடுறதுக்கு 2 நாளுக்கு இப்படி இருக்குமா? தயவு செஞ்சு சொல்லுங்க. மண்டை யாரு நெத்தில நலுங்கு வச்சாங்களா? போட சாரி கட்டிட்டு ரீல்ஸ் எடுத்தேன், அதுக்கு வச்ச பொட்டு அது சாரிக்கு மேட்சிங்காக. சில ஐயோ கண்ணெல்லாம் கூட என்னமோ பண்ணுது. நிஜமாக மண்டையை பேக்கில் வலிக்குது. தயவு செஞ்சு என்னன்னு சொல்லுங்க, டென்ஷன் ஆகுது எனக்கு.
சிலம்பரசன் தங்கம், சாயந்தரத்துலேருந்து மண்டை பேக்கில் வலிக்குது. இந்த இடம் வலிக்குது. இந்த கொண்டை போட்டிருக்கேன்ல, இந்த இடம் மட்டும் வலிக்குது. அப்படியே சுள்ளு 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 சுள்ளுங்குது. என்னால் முடியல. எவ்வளோ நேரம் சும்மாவே உட்காந்துருக்கிறது? அது சுட்டி டிவி பார்க்குது. ஃபுல்லாக சாப்பிட்டு போய் படுக்கலான்னு பார்க்குறேன், தூக்கமே வரல. வலியில் எங்கேருந்து தூங்குறது? என்ன தான் பண்ண சொல்கிறீங்க? லைவுக்கு வந்தானாவது உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன். எனக்கு என்னவோ பண்ணது, தயவு செஞ்சு சொல்லுங்கள், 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 சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்கள் காதுலே உழுவல யாருக்கும். எனக்கு மண்டைய பின்னாடி வலிக்குதே. மிஸ்டர் கிங் ஹாய்டா தங்கமே. சன்டோ விளாக்ஸ் ஹாய், ஹாய்டா தங்கமே. அப்படிதான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. பிகாம் குரூப்பில் கேட்டேன். அவங்கெல்லாம் சொன்னாங்க, டேய் பேக்கில் தலை வலிக்குது, என்ன ரீசனாடா இருக்கும் சொல்லுங்கடான்னு கேட்டேன். அதுக்கு வருஷம்லாம் எல்லாம் சாவுறதுக்கு 10 நாளுங்க அப்படிதான் இருக்கும்னு சொன்னானுங்க. அப்போ நீ வேற 4 நாள்னு சொல்கிற. அவனே பரவாயில்ல 10 நாள் டைம் கொடுத்தான். நீ பாரு 4 நாள் தான் டைம் தர. சாரிடான் டேப்லெட்.
எனக்கு என்னன்னா தூக்கமே வரமாட்டேது. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. தம்பி வேற ஃபுட்பால் கிளாஸ் போயிருக்கான். கடைக்கு அனுப்பி விட்றேன், வாங்கிட்டு வர சொல்கிறேன். அப்படியே நெத்தி போ அப்படியே சுத்தியில் எடுத்து அடிக்கிற மாதிரி வலிக்குது எனக்கு. முடியவே இல்லை நிஜமா. நானும் காஃபி குடிச்சு பார்த்தேன், சூடாக தண்ணி குடிச்சு பார்த்தேன், வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு பார்த்தேன், தூக்கம் வருதான்னு போய் பார்த்தேன். அந்த வலியில தூக்கம் வர மாட்டேங்குது. தனியாக உட்காந்துருந்தாலும் அவ சுட்டி டிவி பார்க்குறா. நான் சும்மா உட்காந்துருந்தாலும் கடுப்பாக இருக்குது. வலியிலேயே போகுது கான்சன்ட்ரேஷன். சரி ஓகே சாரிடானும் சொன்னாங்க நிறைய பேர். 5 நிமிஷத்துல சரியாயிடும். ஷூ எல்லாம் வெளில கொண்டு மண்ணை கட்டி தட்டிட்டு வாப்பா. உள்ள இருக்கிற பாத்ரூம்ல தண்ணி ஃபில் பண்ணி வச்சிருக்கேன், குளிச்சுக்கோ வந்து. ஃபுட்பால் போயிட்டு இப்பதான் வரானே. சிலம்பு மண்டே வலிக்குதுடா, என்ன பண்ணா சரியாகும்? குயிக்கா சரியாகிறதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன் ப்ளீஸ். சாரிடான் ஆனா கேட்கும் தான், எனக்கு தெரியும் நல்லா. சாரிடான் வந்து நல்லா கேட்கும். எனக்கெல்லாம் சும்மா சும்மாலாம் தலை வலிக்காது. எனக்கு இந்த மாதிரி பேக்ல வலிச்சதே கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைமா என்னன்னு தெரியல. இந்த இடம் அப்படியே இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரலையும் அப்படியே இந்த ஏரியாவே பயங்கரமா வலிக்குது. முடியல. என்னென்னவோ பண்ணி பார்க்குறேன். பேராசிட்டமால் போட்டேன், அது என்ன குரோசின் அட்வான்ஸ் போட்டேன், எதுவும் கேட்கல.
ஜுரமா
கொரோனாவா இருக்குமோடா? எல்லாருக்கும் கொரோனா வருதாமே.
கொரோனா இருக்கு எனக்கு பேக்.
கொரோனாவா இருக்குமோ?
கொரோனா பெருசா. உங்க கிளாஸ்க்கு வருது கொரோனா.
எல்லாருக்கும் கொரோனா வருதான். அட போங்க.
ஒரு ஃபுட்பால் கிளாஸ்.
என்னென்னவோ சொல்றீங்க, கண்ணு கூட தெரியல. நிஜமா என்னவோ பண்ணுது எனக்கு. சாரிடாங்க. தூக்கம் நிறைய வந்தா தூங்குனா சரியா போயிடும் தான் சொன்னாங்க 95% எல்லாருமே. சரி போய் படுத்தேன். நல்லா ஃபுல்லா சாப்பிட்டுட்டு போய் படுத்தேன். அப்பனாலும் தூக்கம் வரும்னு. அந்த வலியில கண்ணை இழுக்குது எனக்கு. அந்த வலியில வந்துட்டு தூக்கமே வரமாட்டேங்குது. K K Ajith Kumar welcome டா. தலை வலிக்குதுடா. சிம்பு தங்கம் ஹாய் ஹாய். சிம்பு என்ன இன்னைக்கு என்னோட எப்போ முகம் சோகம்? செல்லக்குட்டி தலையை பேக்ல ரொம்ப வலிக்குதுடா. என்னன்னே தெரில, என்னவோ பண்ணுது, முடியல. வலி தாங்க முடியாம தான் லைவே போட்டேன். பசங்க சுட்டி டிவி பார்க்குது. போய் படுத்தா தூக்கம் வரல. மண்டை வலியிலேயே தூக்கம் வரல. படுத்து படுத்து கண்ணை இழுக்குது. ஆனா தூக்கம், ஆனா வலியில தூங்க முடியல. நீ தான் கேட்கணும். எனக்கு அந்த பாட்டு கேட்டாலே தலையை வலிக்கும். எனக்கு அந்த பாட்டு பிடிக்காது. எனக்கு அந்த பாட்டு வந்த புதுசுலேருந்து இப்போ வரலையும் அந்த பாட்டு எங்கே ஒன்றாலும் பிடிக்காது. அது என்னன்னு தெரியல. எனக்கு சாங்ஸ்னால் உயிர். ஆனால் வந்துட்டு ஒரு சில சாங்ஸை கேட்டாலே பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்களே, அதில் அந்த சாங்கும் ஒன்று. அது டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்கவுங்க மைண்ட் செட்டு. ஓ, கும்பகோணமா? நான் மயிலாடுதுறை தெரியுமா? அம்மா ஊர். நான் பிறந்ததெல்லாம் மயிலாடுதுறை, படித்தது எல்லாமே. ஹஸ்பண்ட் ஊர் தான் ஒசூர். சிம்பு இன்ஜெக்ஷன் டேப்லெட் போட வேண்டியது தானே? அதுதான் பிரச்சனை. டேப்லெட் போட்டேன். ஹாஸ்பிட்டல் போகணும். இந்த தம்பி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான் ஃபுட்பால் கிளாஸுக்கு. அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்திருக்கான். போகலாமா கப்புன்னு போய் படுக்கலாமான்னு தெரியல. அப்படியே ஐயோ தயவு செஞ்சு சொல்லுங்க, என்னால் முடியல. ஹாஸ்பிட்டல் தான் போகணும் இப்போ ஃபைனலி. மண்டைக்குள்ள கையை வச்சு போட்டு அப்படி செய்யலாமான்னு தோணுது. எங்க வந்திருக்க சிம்பு? ஓகே ஓகே நண்பா, சூப்பர். இல்லை நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டீங்க. ஏய் அம்மா, கரெக்டு தான். எனக்கு அந்த சாங்ஸ் பிடிக்கவே பிடிக்காது. உண்மையை நான் சொல்கிறேன், அவ்வளோதான். இல்லை, எனக்கு நான் நினைக்கிறேன், எனக்கு ஃபிசிக்கலாக ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, வருது, புதுசாக ஏதோ வருது. என் பாடி வந்துட்டு அது எனக்கு சொல்லுது, என்னவோ உனக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு. அதை நான் கேட்க மாட்டேங்கிறேன். அதான் சொல்கிறேனே, என்னவோ எனக்கு வந்துட்டு ஒரு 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 10 நாளாகவே வித்தியாசமாக அம்மை போட்டுச்சுன்னு சொன்னேன்ல, எனக்கு ஒரு 10 நாள் அம்மை போட்டிருந்தது. அதுலேருந்தே என் பாடி வந்துட்டு வேற மாதிரி மாறிடுச்சு.
ஓப்பன் பண்ணு.
அங்கேயே போடு. குளிச்சிட்டியா? என்னவோ அந்த அம்மை போட்டதுலேருந்தே பாடி, தலை எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. என்னால் வந்துட்டு இதுதான் அப்படின்னு சொல்ல முடியல. என்னவோ புதுசாக எனக்கு வருது உடம்புக்குன்னு தோணுது. Okay, bye, take care. Simbu, தேங்க்யூடா. சரி, போயிட்டு வா. ஐயோ சிலம்பு, தேங்க்யூடா. கண்ணுக்கு எனக்கு எதுவும் இல்லை, தலையபின்னாடி வலிக்குது. தூக்கம் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆனால் வலியில தூங்க முடியல.
சரி, ஓகே.
ம்.
எட்ட போ, எட்ட போ.
Cambio de vida.
சாப்பாடு போட்டு சாப்பிடு. சரி, ஓகே, போங்க, நானும் போகிறேன். பாய் பாய்.